நண்பர்களே, இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. நேற்று ஊருக்கு போகிறதுக்கு ஜாமான் வாங்கணும்ல, கேஎல் போய் ஊருக்கு போகிறதுக்கு ஜாமான் வாங்கினதில் பெருசாலாம் எதுவும் வாங்கலை. ஓகே, ஒரு சட்டை எனக்கு, அப்பாவுக்கு ஒரு சட்டை, அம்மாவுக்கு ஒரு சேலை, அப்புறம் ஒரு பேக் ஒன்று, அவ்வளோதான் வாங்கினேன். லக்கேஜ் போடலை. ஏழு கிலோ வந்துட்டு அலோடு இருக்குது, அந்த ஏழு கிலோவிலேயே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். ஓகே, நம்ம ஒன்றும் அதிகமாகலாம் சம்பாதிச்சுட்டு போகல, இங்கே கம்மியாக தான் சம்பாதிச்சிருக்கிறோம். இது ஒரு அனுபவம் தான். ஓகே, இது ஒரு முதல் படி தான் மலேசியா வெளிநாடு அப்படிங்கிறதில்ல. ஓகே, நம்ம வந்துட்டு அது இதுன்னுலாம் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி வீட்லேயும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஓகே, தைலம் அது வாங்கணுன்னா கண்டிப்பாக கட்டாயமாக லக்கேஜ் போடணும். அந்த தைலத்துக்கு தான் லக்கேஜே. சரிட்டு யோசித்தேன். அப்புறம் வீட்டில் கேட்டேன், சரி வேண்டாம் விடுப்பா அப்படின்னாங்க, விட்டுட்டேன். அதனால தான் ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்துகிட்டு போகிறோம். அதுக்கே எப்படி சும்மா கிடையாது. ட்ரெஸ்ஸு எடுத்ததே சும்மா ஒரு ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்ததே கொள்ள விலை வந்துருச்சு, எழுநூறு வெள்ளி வந்துருச்சு. போக்குவரத்து போயிட்டு வர்றதுக்கு ரெண்டரை நாள் சம்பளம் சரியாக போச்சு, போக்குவரத்து காசு மட்டுமே. ஓகே, இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. Miss you Malaysia. Okay, ம் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நைட்டு பந்தாரி சமையல் மாஸ்டர் இங்கே பாருங்க, காட்டுறேன் இருங்க. இந்த இடத்துல ரெட் கலரில் தெரியுதுல்ல, இந்த இடத்துல சமையல் மாஸ்டர் வந்து என்னோட சார்ஜரை காட்டி அதை இப்படி திருப்பி வச்சுட்டாரு நடக்கிற பாதையில். நான் நடந்து வரும்போது நைட்டு தெரியாதனமா அதில் காலை ஊனி இப்போ ரெண்டு இது வந்துட்டு பிளக்கு, இன்னொன்று மேலே இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு எம்டியாக ஒரு பின்னு குச்சி மாதிரி இருக்கும் பாருங்க, அதில் காலை ஊனி சரி நான் கூட குத்தி கீழ்ச்சிட்டு போல அப்படின்னு தான் எடுத்தேன். எடுத்து பார்த்தா அது ஒரு மாதிரி வெட்டுன மாதிரி ஆச்சு. சரி, அப்போதைக்கு ஒன்றும் பெருசாக வலிக்கல. இப்போ காலில் எந்திரிச்சு காலை ஊனுனா காலை ஊன முடியல, காலை ஊன முடியவில்லை. எப்படி சப்ளையர் வேலை பார்க்க போகிறது? நான் என்னையவே சப்ளையர் வேலை பார்க்க சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்க போகிறேன், என்ன பண்ண போகிறேன்னு ஒன்றுமே தெரியல நண்பர்களே. ஸோ ஓகே, இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. நம்மளால முடியாத என்ன இருக்கு, முயற்சி செய்வோம். கால் தான் இப்படி ஆயிருச்சு, ஆக்சிடென்ட். இதுதான் வெளிநாடு, நம்மளுக்கு என்ன ஆனாலும் நம்ம வேலை பார்த்தே ஆகணும். ஓகே, சும்மா வீட்டில் இருந்தோம்னா அப்புறம் பைத்தியம் பிடிச்சிடும். இது ஒன்றும் ஊர் கிடையாது. ஓகே நண்பர்களே, இன்னைக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும்.
நாளைக்கு. ஏன்னா இந்த பையன் ரெண்டு நாள் லீவு, தண்ணி மாஸ்டரு புது தண்ணி மாஸ்டர் வந்துட்டான். டீ மாஸ்டர் டீ மாஸ்டர் புது ஆள் வந்துட்டேன். அவன் ரெண்டு நாள் லீவு கேட்டிருக்கிறான். நேற்று ஒரு நாள் முடிஞ்சிச்சு, இன்றைக்கி ஒரு நாள் முடிஞ்சிச்சு அப்படின்னா நாளைக்கு அவன் வேலை வந்தான் வேலைக்கு வந்தான்னா வேலை கிடையாது. அப்போ நாளைக்கு என்னை சப்ளையராக போட்டுட்டு இவனை வந்து ரொட்டியில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே டீ மாஸ்டராக நைட்டு வேலை செஞ்ச பையனை. அந்த பையன் நல்லா திறமைசாலி, தன் டீ போடுவான், ரொட்டி நல்லா போடுவான், கோரிங்க நல்லா போடுவான், மூணுலேயுமே நல்லா திறமைசாலி. யார்கிட்ட எதுவும் பேச்சுவார்த்தைலாம் வச்சுக்க மாட்டான். அவன் வருவான், வேலை செய்வான், போயிட்டே இருப்பான். பர்மாக்கார தம்பி. அவனுக்கு வந்துட்டு அவன் ஒரு பத்து வருஷமாக அந்த கடையிலே வேலை பார்க்குறான். ஓகே தான் அவன். ஆனால் அப்படி அவன் உள்ளே வேலை பார்த்தானா நான் வெளியே பார்க்கணும். பந்தாரி தான் காலை எப்படி பண்ணிட்டாரே, சார்ஜரை வச்சு எப்படி வேலை பார்க்க போகிறேன்னு தெரியல. ஏன் நீ எங்கேயாவது நடந்து வர முடியலைங்க கடைக்கு? நானே நொண்டி நொண்டி தான் நடந்து வந்தேன். ஏ பட் பார் ஓகே, வேலை ஆரம்பிச்சிருச்சு. காலை ஊன முடியல, கால் வீங்கிருச்சு. ஒரு கால்லேயே ஊனி ஊனி நடக்கவும் இந்த கால் வந்துட்டு குதிகால் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு கால்லேயே இவ்வளோ நேரம் கால்லேருந்து வேலை பார்த்தது. இப்போ மணி எத்தனை? பதினொன்று. காலைல ஆறு மணிக்கு எந்திரிச்சோம்னா இப்போ மணி பதினொன்று, அஞ்சு மணி நேரம் ஆச்சு. ஒரு கால்லேயே ஊனி இவ்வளோ நேரம் வேலை பார்த்தது. இப்போ தான் உட்காந்துருக்கேன். அடுத்து தோசை மாவு அரைக்கணும், அதுக்கப்புறம் சப்ளையர் வேலை ஒரு மணிக்கு மேலே. கால் சரியில்லாமல் இப்போ எப்படி வேலை பார்க்குறது? அந்த பையன் இருபத்தி ஒன்றாந்தேதி ஊருக்கு போகிறான். அதனால் இருபத்தி ஒன்றாந்தேதியிலேருந்து ஆறாம் தேதி வரைக்கும் யாருக்குமே லீவு கிடையாதுன்ட்டாங்க, ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா ஆள் லீவு எல்லாம் லீவை போட்டுக்கிட்டு இருந்தால் அப்புறம் ரெண்டு பேர் கணக்காகுது இல்லை. ஒரு ஆள் ஊருக்கு அவன் ஊருக்கு போயிட்டு வர வரைக்கும் வேறு யாருக்கும் லீவு கிடையாதுன்னு சொல்லி சொல்லிருக்கிறாங்க போஸு. நேற்று அரை ஷிஃப்ட் லீவ் போட்டிருந்தா ஆறாம் முறை போய் ஜாமான் வாங்கியிருக்கலாம். ஓகே, ட்ரெஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி நான் அரை ஷிஃப்ட் லீவ் போட்டேன்னா வேஸ்ட்டு தானே, கால் வேறு வலி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சொன்னால் விட்டுருவாங்க போஸ்கிட்ட, இது போல் காலில் வந்துட்டு சார்ஜர் குத்திருச்சு அப்படின்னு சொன்னோம்னா லீவ் எடுத்துக்க சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்துட்டு அந்த வகையெல்லாம் வந்துட்டு ஓகே, எங்கள் போஸு உடம்பு முடியல இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு இறங்கி செய்வாங்க. எனக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் வந்தப்போல்லாம் ரொம்ப அடிக்கடிலாம் பதினஞ்சு நாள் வந்துட்டு ரொம்ப சரியான காய்ச்சலில் சாப்பிட முடியாமல் தூங்க முடியாமல் க ஒரு மாதிரி கடந்தேன். அப்போ நான் அவங்க ஹாஸ்பிட்டல்லாம் கூப்பிட்டு போய் எல்லாம் பார்த்தாங்க.
அதெல்லாம் மறக்க முடியாது. டிக்கெட் வந்துட்டு ஜாமான் எதுவும் வாங்காதனால லக்கேஜ் போட வேண்டாம்னு சொல்லி சொல்லியிருந்தேன் எங்கள் போஸுக்கிட்ட. இப்போ இருபத்தொன்னாந்தேதி ஒரு பையன் போகிறான், அவன் இருபது கிலோ லக்கேஜ் போட்டிருக்கானா, ஜாமான்லாம் வாங்குறானா. இல்லை நம்மளை வந்துட்டு என்ன நீ ஜாமான் வாங்கலையா, நீ மத்தி அப்படின்னா நீ ஷாக தாட்டா போகிற அப்படி இப்படின்றாங்க. அதாவது அந்த ஒரு ஜாலியான ஒரு வார்த்தையில். அவன் லீவுக்கு போகிறான், நம்ம குடும்ப சுச்சுவேஷன் அது போல். நம்ம இருக்கிறது திருப்பூரில், நம்ம இருக்கிறது சிட்டி தான். நம்ம எங்கள் வீட்டிலலாம் வெளியே பெருசாக அது வேணும் இது வேணும்லாம் யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்படி சொன்னாலும் உண்மையிலே எனக்கு நல்லா தெரியும், அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனாலும் அவங்க வயசாயிருச்சு, உடம்பு முடியாமல் போகிறது. எங்கள் அம்மாக்கெல்லாம் அடிக்கடி உடம்பு முடியாமல் போகுது, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் போகுது. ஏன் நேற்று கூட உடம்பு முடியாமல் தான் இருக்கிறாங்க. ஒரு தைலம் வாங்கிட்டு போக முடியலையேன்னு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம சுச்சுவேஷன் அது போல். ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறோமோ. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது சீக்குவல்ட்டு பண்ணோம்னா ஏழ்மையில் இருக்கிறோம்னு நினைக்கிறேன். ஏழ்மையில் தான் இருக்கிறோம், மாறும். இந்த தைலத்துக்காக இப்போ லக்கேஜ் போட்டால் அது மூவாயிரம் ரூபா வரும். காசு எவ்வளோ பண்ணாலும் பரவாயில்ல, அந்த லக்கேஜ் அது இதுன்னு அந்த கணக்கு வழக்கெல்லாம் நம்மளுக்கு எப்படி கொண்டு போகிறது என்ன இதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் சரியாக பிடிபடலை. அது மாதிரி இரிட்டேட்டிங் ஆகுது. முதல்ல நான் இங்கேருந்து போகணும்னு தோணுது. ரொம்ப கம்மியான சம்பளம், இந்த சம்பளம் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியாச்சு, கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வேறு போயிட்டு இருக்குல்ல, இங்கே எப்போ போகணும்னு தெரியல, கொஞ்சம் மைண்டு சரியில்லாதனால சிம்பிளாக ட்ரெஸ் மட்டும் வாங்கியிருக்கேன். சரி பண்ண பார்த்துக்கலாம், திரும்ப வரமலா போயிடுவோம், அப்போ வாங்குவோம். வேலை போய்கிட்டு இருக்கு. அடடடா கால் வலிக்குது. வேன் நொண்டி நொண்டி தான் போய் வந்துக்கிட்டு இருக்கிறேன். மதியத்தோட லீவ் போட்டாலும் போட்டுருவேன். உங்களுக்கு தெரியுமில்ல, இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் முந்தானத்தோட முதல் நான் தோசை அரைச்சேன். திரும்ப மாவு ஊற வச்சுட்டு போயிருக்கான். நான் சப்ளையர் ஆகிட்டேன், நான் திரும்ப காலைல வரமாட்டேன், வேற ரொட்டி மாஸ்டர் வருவான், அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டு போயிருக்கிறான். கடைசியில் பார்த்தா இன்றைக்கி நானே வந்துட்டேன். எனக்கு தெரியுமில்ல, இந்த டைம் நான் ஊற வச்சு அவன் அரைக்கணும். சரியான சோம்பேறிங்க அந்த நைட் ரொட்டி மாஸ்டர் டம்மி பீஸு. சரி ஓகே, நாலுலேருந்து நான் சப்ளையர். இன்றைக்கி அரை ஷிஃப்ட் லீவ் கேட்டேன், கால் காயமாக இருக்குன்னு சொல்லி நாலுலேருந்து அரை ஷிஃப்ட் லீவ் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. நாளைக்கு ஒரு நாள் அரை ஷிஃப்ட் லீவ் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. நாளைக்கு நான் சப்ளையர், நாலுலேருந்து ஊருக்கு போக போகிறேன்ல, அதனால். ஓகே நண்பர்களே, தம்பி வந்துட்டு சோறு போட போகிறான் குக்கரில் சாப்பாடு. சரி ஓகே, அவ்வளோதான், ரொட்டி மாஸ்டர் வேலை ஃபினிஷ்ட். இந்த நிமிஷத்துலேருந்து நான் ஒரு சப்ளையர். ஓகே, இங்கேருந்து ஊருக்கு போகிற வரைக்கும் நாளைக்கு காலையில் அந்த சொன்னல அந்த டீ மாஸ்டர் அவன் தான் வந்துட்டு ரொட்டி போட போகிறான். புதுசாக டீ மாஸ்டர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், புது டீ மாஸ்டர். ஓகே முடிஞ்சிச்சு. இப்போ தான் ரொட்டிக்காரனுக்கு அந்த கோரிங்காரனுக்கெல்லாம் கை கொடுத்துட்டு போயிட்டு வரேன் பாயின்னு சொல்லிட்டு வெளியாகிட்டேன். அவ்வளோதான், நம்மளுக்கு வேலை முடிஞ்சிச்சு. அப்புறமா மைதா பிணைஞ்சதுக்கப்புறம் அந்த உருண்டை போடுவோம்ல பேடா, அது போடுறதுக்கு மட்டும் போவேன். அதோட முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இனிமேல் ரொட்டி மாஸ்டர் இல்லைன்னா. ஓகே ஓகே மணி இப்போது மூன்றரை. நானே நொண்டி நொண்டி தான் நடந்துக்கிட்டு இருக்கேன். எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன். சார்ஜரு டைல்ஸுமே வெள்ளை கலர், சார்ஜருமே வெள்ளை கலர். இருட்டில் எப்படி தெரியும்? மிதிச்சு கால் இப்போ வந்துட்டு பொத்தா மாதிரி ஆயிடுச்சு. நடக்க முடியவில்லை, கஷ்டமாக போயிட்டுருக்கு வேலை செய்ய. சரி ஓகே, போய் வேலை பார்ப்போம். இதுக்கு என்னங்க ஆச்சு? இதுக்கு நான் கோழி போட்டேன் சிக்கன் இதில் சாப்பிட்றதுக்கு. அதுலேருந்து இது என்னை எங்கே பார்த்தாலும் வந்து வந்து நின்றுக்குதுங்க. பாவமாக இருக்கே. என்னங்க படுத்துருச்சு. நைட்டு சாப்பாடு கட்டியாச்சு. வேலை முடிஞ்சு ரூமுக்கு போய்கிட்டு இருக்கேன். இந்த நாளோட மலேசியாவில் நான் ரொட்டி மாஸ்டர் இல்லை. இந்த நாளோட முடிஞ்சிச்சு. நாளையிலேருந்து நான் ஒரு சப்ளையர். மனசு கஷ்டமாக இருக்குது, பரவாயில்ல பார்த்துக்கலாம். ஊருக்கு போகிறோம்ல, அதனால் வெளியாக்குறாங்க. இந்த நைட் ரொட்டி மாஸ்டர் அப்படிங்கிற இடத்துல வரத்துக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த இடத்துல இருந்து உயர்ந்து காலையில் ரொட்டி போடுற மாஸ்டர் ஆகிறது ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது வந்துட்டு காலையில் ரொட்டி போடுறது தான் ரொம்ப மெயினான வேலை. அதில் ஒரு கெத்து இருக்குது, அதை பிடிக்கணும்னு நினச்சி கஷ்டப்பட்டு பிடிச்சி அதை தக்க வச்சுருந்தேன் என் கூட வேலை செய்கிறவங்களுக்கு மத்தியில். இன்றைக்கி அது முடிஞ்சிச்சு. மலேசியா விட்டு வெளியாக போகிறேன் இன்னும் ஒரு பத்து நாள். ஓகே, லிஃப்ட் வந்துருச்சு. ஆனால் சரியில்லை. நாளையிலேருந்து நான் ஒரு சப்ளையர், பார்த்துக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிச்சு. ஓகே, அவ்வளோதான். நாளிலேருந்து நான் வந்துட்டு சப்ளையராக வேலை பார்க்க போகிறேன். ரொட்டி மாஸ்டர் வந்துட்டு வேலை பதவி நீக்கப்பட்டேன். Okay, it's okay. Mind கொஞ்சம் சரியில்லை. இப்போ என் பக்கத்தில் ஒரு பையன் நிற்கிறான். அவன் தான் காலையில் வந்துட்டு ரொட்டி போட போகிறான். இன்னும் என்ன ஒரு ரெண்டு வார கதை, பார்த்துக்கலாம். இந்த ரெண்டு வாரமும் நம்மளோட பெஸ்ட்டை கொடுத்துட்டு போயிடுவோம். திரும்ப இங்கே வந்து வேலை செய்ய போகிறது கிடையாது. லைஃப்பில் இருக்கிற வரைக்கும் நம்மளோட பெஸ்ட்டை கொடுத்துட்டு போவோம். பார்த்துக்கலாம். Good night. எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. எக்காரணத்துக்குண்டு எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாடாதீங்க. ஓகே, இந்த நாள் நான் எந்த ஒரு போதை பழக்கங்களும் இல்லாமல் கடந்திருக்கிறேன். அந்த வகையில் இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு அது இதுன்னு நான் கடந்தாலும் இப்போ என் வேலையே போச்சு. ரெண்டு வருஷம் நான் அவ்வளோ ஆசைப்பட்டு செஞ்சேன் செஞ்ச வேலை என்னை விட்டு போயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் முதலாளியே அதை விட்டு என்னை இறக்கிட்டாங்க. அதையெல்லாம் கடந்தும் அந்த மன வலியிலையும் நான் எந்த ஒரு போதையும் இல்லாமல் இந்த நாளை கடந்திருக்கிறேன். ஓகே, அந்த வகையில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க, என்ன மாதிரி இருக்கணும்னு நினைங்க. ஓகே, தொடர்ந்து பாருங்கப்பா. அப்போ தான் நான் என்ன பேசுகிறேன், என்னோடய லைஃப் ஸ்டைல் என்ன என்ன ஏது அப்படிலாம் உங்களுக்கு புரியும். ஓகே, மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு வீடியோவில். பாய். ரொம்ப நன்றியா. பாய்.